எனக்கு தெரியாதா நீ யார் அப்படின்னு யாராவது சொன்னால் கூட நீ ரொம்ப யோக்கியமான்னு நான் திரும்பி கேட்டேன்னா போச்சு. இவ்வளோ நாள் கட்டி காத்த என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய கிருபை கிருபை எல்லாம் போயிடும். ஃபேக்ட். இது சத்தியமாக நடைமுறை காரியம். அது அவன் சொன்ன நான் எப்படி விட்ற முடியும்? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவன் சொல்கிறானா சொல்லிட்டு போட்டோம், தூட்டுறானா தூட்டு போட்டோம், அதுக்குரியதை கர்த்தரை பார்த்து கொள்வான். ஆனால் என் வாயால் போய் யாருடைய பாலியல் விஷயத்தை நான் பேசும்போது தெரிஞ்சிருந்தா கூட சொல்கிறேன், தெரிஞ்சிருந்தா கூட சொல்கிறேன், அதெல்லாம் நம்ம பேசவே கூடாது. பேசுனா சந்ததி மீது மிகப்பெரிய சாபம் வந்துடும். அவங்கவுங்க பிள்ளைகள் அதே சிக்கலில் போய் சிக்கிக்குவாங்க. I have seen in this twenty five years of ministerial experience. எதையாவது ஒன்று பேச போய் பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் நாசமாயிருக்கு. அது காரணமே பெற்றோருன்னு அந்த அந்த சரிதை சொல்லிச்சு. அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏன் இந்த பசங்க இந்த மாதிரி ஆகிட்டாங்கனாக்கா அது காரணமே பெற்றோர்னு. அந்த பெற்றோர் தான் ரொம்ப பேசுனது. ஊழியக்காரனுடைய அந்தரங்க காரியத்தை, பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவன் சாட்சியை காப்பாற்றிக்கணும், அவன் இதை காப்பாற்றிக்கணும், அதை காப்பாற்றிக்கணும்னு தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்ற தவறிட்டாங்க. இந்த பூமியில் அந்த பெற்றோர்கள் இல்லை, பிள்ளைகளெல்லாம் விவாகரத்து வாங்கி வேறு ஒரு திருமணமான குடும்பத்தோடு போய் இணைந்து வாழ்ந்து அவனு விவாகரத்தானு நினச்சி போய் வாழ்ந்தது. கடைசியில் பார்த்தா ரெண்டு பொண்டாட்டிக்காரன் வீட்டில் போய் மாட்டிக்கிச்சு. இந்த மாதிரி ரெண்டாவது பொண்டாட்டியாக போயிடுச்சு. அது விவாகரத்து ஆகல, ஒன்றும் ஆகலை. எவ்வளோ பெரிய சட்ட சிக்கலில் போய் மாட்டிருக்கு பாருங்கள். இப்போ எல்லார்கிட்டையும் சொல்லவா முடியும்? யாருக்கு நேரம் இருக்குது இவங்க வாழ்க்கையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு? நான் சொல்கிறது உறவினர்களுக்கு. அப்படியே போய் கொண்டிருக்க வேண்டியது தான். தாய் தகப்பன் உலகத்தில் இல்லாத பொழுது கூட நல்லா வரணும்னா கல்வி கொடுக்கறது. அந்த கல்வி மூலம் அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஒரு வருமானத்தை உண்டாக்கின்னு நல்லா வாழ்வாங்கன்றதுக்கு தான் அந்த கல்வி கொடுக்கறது. இளம் வயசில் கல்வியும் செல்லாத போயிடும். கையின் பிரயாசம் சொல்ல வேண்டியதே இல்லை. இந்த சாபம்னு ஒன்று உள்ளே வந்துடுச்சுன்னா எல்லாமே பட்டு போயிடும், எதுவுமே விருத்தி அடையாது. சரி, என் தகப்பன் அப்படி பேசுகிறவராக இருந்தால் கூட நான் எப்படி இருக்கணும்னா, நான் அது எதிர்மறையாக அந்த பிளட்டுக்கும் எனக்கும் சம்மந்தமே இருக்கக்கூடாது. ஆமாம், அவங்க அந்த மாதிரி பேசக்கூடிய பழக்கம் உடையவர்களாக இருந்தால் நான் அந்த மாதிரி பேசக்கூடாதவனா மாறணும். அது அப்படி தான் அந்த இடத்துல நிற்கணும். உங்கள் தகப்பனுக்கும் உங்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு நீங்கள் காட்டணும். உங்கள் பழைய வாழ்க்கைக்கும் புது வாழ்க்கைக்கும் எவ்வளோ இடைவெளி இருக்குதுன்றதை காட்டணும். நல்லா புரிந்து கொள்ளுங்க, நல்லா புரிந்து கொள்ளுங்க. குடும்ப ஆசீர்வாதத்தில் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கறது தவறு இல்லை, வேதம் வரவேற்கிறது. ஆனால் பிள்ளைங்க ஒழுங்காக இருக்கணுமே. இதெல்லாம் தான் பிரச்சனை. எதையாவது போய் பேசி தொலைச்சி, இன்றைக்கி சரீரத்தில் பலன் இருக்குது, தெம்பு இருக்குது, பேசிடலாம். நாளைக்கு எல்லாருக்குமே நோய் வரும், எல்லாருக்குமே மரணம் வரும், எல்லாருமே உலகத்தை விட்டு போகிறவங்க தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்குன்னு இப்படியா ஒரு குண்டகத்தை ஒரு பாதகத்தை பிள்ளைகளுக்கு வைத்து விட்டு போகக்கூடாது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன், அவர் பலுகி பெருகி ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுன்னு சொன்ன தேவன். நல்லா புரிந்து கொள்ளுங்க. எதையாவது ஒன்று உங்கள் நாட்களே செய்ய போய் கடைசியில் எசேக்கியா மாதிரி பிள்ளைகளுக்கு பெரிய தொல்லையை உண்டு பண்ணிட்டு போயிடாதீங்க. அரபு ராஜாக்களோட சேர்ந்துக்கின்னு ஆட்டம் போட்டுக்கின்னு அவனை கூட்டு விருந்து கொடுக்கறது, அவன் அந்த வீட்டு அரண்மனையை ஒரே இடம் விடாம சுற்றி காட்டுறது, இப்படியெல்லாம் வச்சுட்டு இருந்தான். மனாசே இரும்புனால கட்டி வேலி இரும்பு வேலியில் கட்டி கொண்டு போகிறான். அவன் முள் வேலியில் கட்டி கொண்டு போகிறான், சிறைச்சாலை ரட்சிக்கப்படுறான். இத்தனை ஏசாயா தீர்க்கதரிசி எல்லாம் நாத்தான் எல்லாம் வந்து போய் கொன்றாங்க, காற்று எல்லாம் வந்துன்னு போயிருந்தாங்க. தீர்க்க பிரகாசிக்க தீர்க்கதரிசிக்கெல்லாம் எசேக்கியாவை சந்திக்காதவங்களே கிடையாது. எல்லா பெரிய தீர்க்கதரிசியோட கான்டாக்ட்ஸும் இருக்குது. ஆனால் புள்ளையை சந்திக்கப்படலையே. தகப்பனுடைய பக்தி மாசுபட்டதுனால பிள்ளை சந்திக்கப்பட முடியல. பிள்ளை தனியாக சிறையிருப்பில் போய் கற்றுக்க வேண்டியதாயிடுச்சு ரட்சிப்பு என்னன்றது. தனிப்பட்ட விதத்தில் ஆண்டவர் ருசிக்கிற ஒரு சூழ்நிலை நல்லது. ஆனால் சிறைச்சாலையில் போய் தான் கற்றுக்கணும்னு இல்லை அந்த பாடத்தை. சிறையிருப்பில் போய் தான் ரட்சிக்கப்படணும் இல்லை, பாவத்தில் உழுந்து தான் ரட்சிக்கப்படணும்னு இல்லை. தகப்பனுடைய விசுவாசத்தினாலே குடும்பம் ரட்சிக்கப்படணும். தாயினுடைய விசுவாச வாழ்க்கை, கர்த்தராகிய இயேசு விசுவாசி பின் நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். குடும்ப ஆசீர்வாத கூடுகையில் பெற்றோருக்கு ஒரு விசுவாசிகளுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். பிள்ளையை நான் அதை படிக்க வைக்கிறேன், இதை படிக்க வைக்கிறேன், நல்லது. ஒன்று அது முடிக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை வேணும். அது முடிச்சாலும் அந்த பிள்ளையினுடைய படிப்பு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அப்போ தான் அந்த பிள்ளையினுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். அதுக்குள்ளே அதுக்கு தேவ பயம் விளங்க வேண்டும். வெளிச்சமாக அது வெளியே வரணும் தேவ பயம் அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளையை கர்த்தர் சந்திக்கணும், தொடணும். முதல் ஜபம் இது பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் நான் பீகாருக்கு போகிறேன், நான் ஹரியானாவுக்கு போகிறேன், நான் பாட்னாவுக்கு போகிறேன், நான் இங்கே போகிறேன், நான் அங்கே போகிறேன்னு அது வான ஊர்தியில் போய் ஊழியம் பண்ணாலும் சரி, நீங்கள் ரயில் பிடிச்சி கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை விட்டுட்டு தயவு செய்து ஊரை சுத்தாதீங்கன்றேன். அது மிகப்பெரிய கரும்புள்ளி ஆகிடும், மிகப்பெரிய சாட்சி குறைச்சல் ஆகிடும். நான் உங்களுடைய ஆண்டவருடைய ஊழியத்தை கட்டினா என் வீட்டை கர்த்தர் கட்டுவார்ன்றதெல்லாம் வந்து வேறு டாபிக். அது நேரடியாகவே பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. உட்காந்து உபவாசம் இருந்து நீங்கள் கர்த்தரிடத்தில் கேட்டு எப்படி அது உங்கள் ஜெபம் முதல்ல உங்கள் பையனை ரட்சிக்கணும், உங்கள் உங்களுடைய அபிஷேகம் அந்த பிள்ளையை காப்பாற்றணும், அந்த குடும்பத்தை காப்பாற்றணும். அதுக்கப்புறம் தான் மற்ற காரியங்கள் எல்லாம். அப்படி தான் கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கி எதிர்மறையாக போய் கொண்டிருக்குது உலகம். அதை ஒன்றும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ளே சொல்லிட்டே இருப்பாங்க, அவர் பையன் இந்த மாதிரி இருக்கிறாரு, அவர் பொண்ணு இந்த மாதிரி இருக்குது, அவங்க ஒய்ஃப் இந்த மாதிரி இருக்குது. அதான் தீமோத்தேயுக்கு சொல்கிறார் பவுல், தன் சொந்த குடும்பத்தை விசாரிக்க தவறுவான் என்றால் சபையை எப்படி விசாரிப்ப நீ? நீ அவிசுவாசம் கேடுகட்டுனா போயிடுவே, விசுவாசம் மறுதளித்துனா இருப்ப.
பிசாசுகளும் விசுவாசிக்க தேவன் உண்டு என்று விசுவாச தவறு செய்கிறது. ஆ, அவன் பிசாசுக்கு இவனுக்கு வித்தியாசமே இல்லை. புதிய காரியம், உங்கள் சத்துருக்கள் பூமியில் இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம யாருக்காவது சத்ருவாக இருக்கிறோமான்னு பார்க்கணும். நான் என்னை யாரையும் சொல்லக்கூடாது எதுவும், ஏன்னா நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். ஆனால் நான் ஒண்டி வாய் சும்மா இல்லாமல் எல்லாரை பற்றியும் தூற்றுவேன்னா அது எப்படி? அதுதான் நீ காரியம். நமக்கு பிடிக்காதவங்களாம் மண்ணு கீழே போயிட்டாங்களாம் ஜில்லுன்னு இருக்கும். எதனால் போகிறாங்க? நமக்கு விரோதமாக வராங்க போகிறாங்க. ஆ, நம்ம யாருக்கா விரோதமாக போகிறோமா? யோசிச்சு பாருங்கள். கருத்து வேறுபாடே இருந்தால் கூட ஆண்டவர் உடைய வார்த்தை எப்படி சொல்லுகிறது? நாம் சகோதரர், நமக்குள்ளே வாக்குவாதம் வேணாம். நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், நீ கிழக்க போனால் நான் மேற்க போகிறேன், நீ வடக்க போனால் நான் தெற்க போகிறேன். அதான் லோத்தும் ஆபிரகாம் பிரிந்தாங்க. பாருங்க, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஞானம், அபிஷேகம் பண்ணப்பட்ட ஞானம், செய்கை சுபாவம் எல்லாம் சேர்ந்து இருக்கணும். அந்நிய பாஷையோடு நிறுத்திக்கூடாது. ஆ, அபிஷேகத்தை, அந்த அபிஷேகம் கிரியை செய்யணும். பிள்ளைகள் என்று கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கிறார்களா? வசனத்தை வச்சு பாருங்க பசங்களை. ஃபர்ஸ்ட் மார்க் அது சொல்ல, அவன் நீதியாக நடக்கிறதுக்கு அந்த சின்ன வயசுலேருந்தே ஊறணும். முதல்ல பிள்ளைகளுக்கு குடும்பத்து மேலே ஒரு ப பரிவு இருக்கணும், பற்று இருக்கணும். சிலதான் தனித்து வளரும், தோப்பில் இருக்கிற மரம் மாதிரி இருக்காது, அது சுயநலமாகவே இருக்கும். இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணணும். இதுக்கெல்லாம் நேரம் இருக்கணும். நான் ஊழியத்துக்கு போகிறேன் ஊழியத்துக்கு போகிறேன்னு சுற்றின்னு வந்தாக்கா பிள்ளைகள் ரொம்ப தாறுமாறான ஜீவியத்தில் காணப்பட்டு அப்புறம் ரட்சிக்கப்பட்டுருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இருப்பாங்க. ரட்சிக்கப்பட்டால் கூட அவங்க குடும்பத்துக்குள்ளே இருக்க மாட்டாங்க. ரட்சிக்கப்பட்டும் தனித்தனியே பிரிஞ்சிருக்கும். அப்போ என்னடா ரட்சிக்கப்பட்ட? கிறிஸ்துவமே அன்பு தானே, பரஸ்பரம். பெரிய பெரிய ஆவிக்குரிய வொக்காபுலரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவான். பைபிள் அப்படியே சும்மா தனிப்பட்ட பாடாக பேசுவான். எல்லாருக்கிட்டையும் நல்ல பேரும் எடுத்துக்குவாங்க. ஆனால் குடும்பம்னு வரப்போ அதால் ஒட்டுப்பத்தோடு வாழ தெரியாது. நான் சொல்கிறது கணவன் மனைவி பிள்ளைகளோடே சொல்கிறேன். நீ அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அங்கெல்லாம் சொல்ல நான். அது இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சிலுவையாக இருக்கும். அது இல்லைன்னா ஒன்று நேரம் செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களை போட்டு போட்டு ரொம்ப சிரமப்படுத்துறது. நான் நினைக்கிறத தான் அவங்க செய்யணுன்றது இதெல்லாம் தாங்காது. நீங்கள் முதல்ல பழக தெரிந்து கொள்ளுங்க. ஒரு போதகர்கிட்ட கூட சில பேர் நல்ல பேர் எடுத்துருவாங்க. குடும்பத்தாள்கிட்ட சார் நான் சாட்சி கொள்ச்சி எடுத்துக்குவாங்க. அந்த தீர்க்கதரிசியுடைய மனைவி வந்து சொல்கிறா எலிசா கிட்ட, உமது அடியான் தேவனுக்கு பயந்தவன் என்பதை நீர் அறிவீர். இந்த படுவாய் மனசை இப்படி விட்டுட்டு போயிட்டாங்க நடு ரோட்டில், படுபாவி நல்லா இருப்பானா, இப்போ அந்த ஆள் போய் கல் பரலோகத்தில் இருக்கிறான் அப்படிலாம் சொல்ல.
பாருங்கள், பொருளாதார நெருக்கடி வந்தால் கூட அந்த அம்மா விட்டு கொடுக்கல. அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யம் இருக்குது. உண்மையிலே நேச்சுரல் டெத்து தான். அவர் கடன் வாங்கி தூக்கு போட்டுன்னு சாப்பிட அவர் தீர்க்கதரிசி செஞ்சிருக்கூடாது, செஞ்சிட்டாரு. எப்படி அடிச்சது அந்த அம்மா? நீதிமானுடைய பிள்ளைகள் அப்பத்துக்கும் தண்ணிக்கு இறந்து திரிவதில்லை. இவ்வளோ பெரிய கடன் வச்சுட்டு போயிட்டாரே, பரவாயில்ல, கர்த்தர் பார்த்துக்குவார். ஆனால் நம்ம வாயால் யாரையும் எதுவும் தூஷிச்சிடக்கூடாது. புருஷனையும் சொல்கிறேன், மனைவியும் சொல்கிறேன், ஒருவரையும் அற்பமாக எண்ணாதிருங்க, தங்களை காட்டிலும் கனமுள்ளதா என்னங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போவோம். உங்களுக்கு புதிய காரியம் நடைபெறும். அது நாளைக்கு காலையிலேருந்து பார்ப்பீங்க. எதெல்லாம் எழும்பதை இல்லாத போகும். ஆனால் யாருக்கு விரோதமாக நம்ம மனசளவில் எழும்பக்கூடாது. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, நீ சொன்னதை சொன்ன ஆசீர்வதிக்கும். எந்த விதத்தில் எங்கள் மனம் மாசுபட்டு போகாதவனும் காத்துக்கொள்ளும். யாரை குறித்து பேசாமல் எங்கள் வாயை காத்துக்கொள்ளும். அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை காணப்படும். ஏசு தெளிக்கிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.